எல்லா புகழும் அகிலத்தை படைத்து பரிபாதிக்கக்கூடிய அல்லாஹ் ஒருவனுக்கு அல்லாஹவின் சத்திய தூதர் எம் உயிரினர் மேலான கருமநாயகம் நாயகம் அலி வசல்லம் அவர்கள் மீதும் அன்னவர்களை பின்பற்றி வாழக்கூடிய அனைத்து முஸ்லீம்கள் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹவின் கருணையும் சாதையும் என்னென்னும் ஆன்மைக்குரிய அல்லாஹவின் நிலவர்கள குங்குமிக்க சத்தியப்பதாம் தினத்திலே நம்பி வலை அடிப்படையிலே தொழுகையை நிறைவேற்றியவர்களாக நான் இந்த இடத்திலே அமைந்திருக்கிறேன் நாங்கள் திருமணத்திடல் தொழுகையை நடத்திய பிறகு நபிகள் நாகம் செல்வாங்க செய்யக்கூடிய வழிகாட்டுதல் இருக்கிறவங்க ஒரு சொற்பொழிகையை நடத்த வேண்டும் அந்த அடிப்படையில் தொடர்ச்சியாக முடிப்பெய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தால் நீங்க ஓரமாக இருந்து கூட இந்த சொற்பொழிவை கேட்கலாம் இருந்து திடலிருந்து கேட்கக்கூடியவனும் கேட்கலாம் நாமப்படையாக தியாகத்தை வைத்துதான் நாங்கள் கொண்டாடுகிறோம் கலந்த ஒரு தியாகத்தோடு இன்று பெருநாள் இந்த சொற்புரிமை கேட்டுவாள் கேட்டுக்கொண்டு என்னுடைய சொன்ன நான் முனைந்து கொள்கிறேன் அதான் நம்ம திருப்பு நாளில் நபிகள் நாயகம் செல்லாத அவர்கள் ஒரு கத்தரை என்ன கத்தவை சொன்னா குல் இன்ன சொலாத்தி வனுசுகி வமஹ்யாய வமமாத்தி லில்லாஹி அபுல் ஆலமீன் நபிய நீங்கள் சொல்லுங்கள் என்னுடைய தொழுகை வணக்கங்கள் நான் உயிர் வாழ்வது என்னுடைய மரணம் இது எல்லாமே லில்லாஹிர் அபுல் ஆலமீன் சரி கலஹு நான் ஒருபோதும் அல்லாவுக்கு இணை கற்பிக்க கூடாது விகாலிக்க உமிர்த்து வ அணு அவ்வலுல் முஸ்லிமீன் இவ்வாறு தான் நான் கட்டளையிடப்பட்டிருக்கின்றேன் வ அணு அவ்வலுள் முஸ்லிமீன் நான் முஸ்லீம்களில் முதலாமானவராக இருக்க வேண்டும் என்று கட்டளையிடப்பட்டிருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்கிறான் அப்போ முகமது சல்லா அலே செல்லத்துக்கு அல்லாஹ் என்ன கட்டளை போடுறாங்கன்னா எங்களோட தொழுக வணக்கங்கள் நேர்ச்சைகள் உயிர் வாழ்வது மரணிப்பது இது எல்லாமே இந்த உலகத்தில் நாங்கள் யாருக்காக அமைத்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹூர் அபுல் ஆலமீனுக்காகத்தான் நாங்கள் அமைத்து கொள்ள வேண்டும் இந்த உலகத்தில் ஆதாயம் அடைவதற்காகவோ இந்த உலகத்தில் நாங்கள் நிரந்தரமாக வாழக்கூடியவர்கள் என்ற ஒரு எண்ணத்திலேயோ அல்லது இந்த உலகத்தை சாய்ந்தவர்களாகவோ உலகத்திலே இருக்கக்கூடிய சுகபோகங்களை அனுபவிக்கக்கூடியவர்களாகவோ நாங்கள் இந்த உலகத்தில் வாழக்கூடாது அல்லாவுக்கு ஒருபோதும் இணை கற்பிக்க கூடாது அவனை மாத்திரம் வணங்கக்கூடியவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும் இப்படி நாங்கள் இருந்தால்தான் நாங்கள் நம்பர் ஒன் முஸ்லீம்களாக இருக்கலாம் என்பது முகமது நபிக்கு அல்லாஹ் கட்டளையாக போடுறான் ஆனால் அவ்வளவு முஸ்லிமின் நான் முஸ்லீம்களில் நம்பர் ஒன்னாக இருக்கணும் முதலாமான இடத்துல இருக்கணும் என்று நல்லா சொல்கிறான் நபிகள் நாயகத்துக்கு அல்லாஹ் இந்த போட்ட கட்டளைய ஒரு நபி அவருடைய வாழ்க்கையில் முழுமையாகவே செயல்படுத்திருக்கிறார் எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் முற்று முழுதாக சிறுக்கை தகர்த்தறிவதற்காகவும் உலகத்தில் நம்பர் ஒன் முஸ்லிமா வாழ வேண்டும் என்பதற்காகவும் ஒட்டுமொத்த தன்னுடைய வாழ்க்கையை தன்னுடைய குடும்பத்தினுடைய வாழ்க்கையை ஒரு உதாரணமாக எடுத்து வாழ்ந்த ஒரு நபி என்று சொன்னால் நாங்கள் அனைவரும் போற்றி புகழ்கின்ற ஏகத்துவ தந்தை இப்ராஹிம் நபி தான் இப்ராஹிம் நபியுடைய வாழ்க்கையில் அவர் மாத்திரம் தியாகம் செய்ததாக நாங்கள் நினைத்து கொண்டிருப்போம் அப்படி அல்ல இப்ராஹிம் நபி அவர்கள் எப்படி இந்த ஏகத்துவத்தை நிலைநிறுத்துவதற்காக தியாகம் செய்தார்களோ அதற்கு கொஞ்சமும் குறைவில்லாமல் இப்ராஹிம் நபியுடைய குடும்பத்தார் தியாகம் செய்திருக்கிறார்கள் இப்ராஹிம் நபியுடைய தாகம் எங்களுக்கு தெரியும் அவர் வாழ்ந்த ஊர்ல ஆட்சியாளருக்கும் சமூகத்திற்கும் தனது குடும்பத்துக்கும் எல்லாருக்கும் தவா பண்றாரு ஆட்சியாளரை சந்திக்கிற நேரத்தில் ஆட்சியாளர் கேள்வி கேட்கிறார் இப்ராஹிம் நபி கிட்ட உங்களுக்கு தெரியும் அவன் வந்து இப்ராஹிம் நபியோட வாதம் புரிந்த நேரத்தில் அலம் தர இளல்லதி ஹாஜ் இப்ராஹிம் தனது இறைவன் விஷயத்திலே இப்ராஹிமோடு விவாதம் புரிந்தவரை நபியே பார்க்கலையான் அல்லா கேட்டுட்டு அன் ஆத்தா உள்ளாவுள் முழுக்க அவருக்கு அல்லாஹ் ஆட்சியை கொடுத்தத திமிரில் தான் அல்லாவை பற்றியே விவாதம் புரிய வந்தான் அந்த நேரத்தில் இது கால இப்ராஹிமு இப்ராஹிம் என்ன சொன்னார் தெரியுமா ரப்பி அல்லது என் இறைவன் வந்தான் உயிர்ப்பிக்கின்றான் மரணிக்க செய்கின்றான் என்று இப்ராஹிம் நபி சொன்னார் அப்ப ஆட்சியாளன் என்ன சொன்னான் என்று சொன்னா கால அனஹீத்

அடுத்த பாயிண்ட் எடுத்து போடுறாரு என்ன பாயிண்ட போடுறாரு காலை இப்ராஹிமு ஃபைனல்லா யதி பி மினல் மஸ்ரிகி ஃபதி பியா மினல் மக்ரிபி என் இறைவன் கிழக்கிலே சூரியனை உதிக்கச் செய்கின்றான் நீ மேற்கிலே உதிக்க செய் எப்படி ஆர்கியுமென்ட் பாருங்க எப்படி நச்சண்ட ஒரு அடி நெத்தி அடி போட்ட நேரத்துல ஃப புஹித் அல்லதி கஃபர் இறைவனை நிராகரித்தவன் வாயடைத்து போனான் என்று அல்லாஹ் சொல்றான் ஃப புஹித் அல்லதி கஃபர் எவன் நிராகரிப்பாளராக இருந்தானோ அவன் வாய் அடைத்து போனான் வல்லாஹு லா யஹ்தில் கௌமல் ழாலிமீன் அநியாயக்கார கூட்டத்துக்கு அல்லாஹ் வழி காட்ட மாட்டான் என்று அல்லாஹ் تعالی சொல்லி காட்டான் அரசனுக்கும் தௌஹீதை எத்தி வைக்கிறார் ஏகத்துவத்தை எத்தி வைக்கிறார் அரசங்கிட்ட எத்தி வெச்சா சமூகத்தில எத்தி வச்சிருக்க மாட்டாரா சமூகத்துகிட்டயும் போறாரு சமூகத்துக்கிட்ட போய் நிறைய சொல்றாரு அவர் என்ன என்ன அளவுக்கு சொல்றாருன்னு சொன்னா கால அஃதஃபுதுன மின் дуனில்லாஹி மாலா லா யன்ஃபௌகும் சையன் வலா யதுருகும் உங்களுக்கு நன்மை செய்யாத தீங்கு செய்யாதவற்றையா நீங்கள் வழங்கி கொண்டிருக்கிறீர்கள் என்று அந்த சமூகம் மூட நம்பிக்கையின் அடிப்படையிலே வழங்கி கொண்டிருந்த சிலை வணக்கத்துக்கு எதிராக பகிரங்க பிரச்சாரம் எப்படி மேற்கொள்கிறார் என்று சொன்னால் நீங்கள் நன்மை செய்யாத தீமை செய்யாத இந்த சிலைகளை அசுராம்களை ஏன் வணங்குகிறீர்கள் என்று கேட்கிறார் அது மாத்திரமல்ல அன்பிற்குரியவர்களே இப்ராஹிம் நபி எங்க தனிச்சு நிற்பார் தெரியுமா அடுத்த அடியில் அல்லா சொல்றான் உஃப் இல்லக்கும் வலிமா தாபுதூனம் இந்து ஒன்றில்லா நீங்க அல்லாவை விட்டுட்டு எதை வணங்குறீங்களோ அந்த சிலைகளும் உங்களுக்கும் கேடு உண்டாகட்டும் அடச்ச உங்களுக்கும் நீங்க அல்லாவை விட்டுட்டு யாரை வணங்குறீங்களோ அவர்களுக்கும் என்று ஏகத்துவத்தை தகர்த்து அந்த சமூகத்திலே அந்த சமூக மன்றத்திலே உடைத்து பேசுகிறார் அதான் இப்ராஹிம் நபி அதுக்கு தான் தியாகம் அதுக்கு தான் ஏகத்துவ தந்தையாகிறார் என்ன நடக்கும் சும்மா விடுவாங்களா எல்லாரும் கூட்டமா சேர்ந்து காலு தீ வச்சு நம்ம கடவுளைக்கே கை வச்சுட்டா இவரை வச்சா சரி வராது தீ வச்சு கொளுத்து கொளுத்துற நேரத்தில் எப்படி வன்சுரு சொல்றியும் இவரை தீ வச்சு கொளுக்கிறது மார்க்க கடமை ஏன்னால் உங்கள் தெய்வங்களுக்கு நீங்கள் உதவி செய்வதாக இருந்தால் இவரை தீ வைத்து கொளுத்தணும் என்று சொல்லி இன்கொள்தும் ஃபாயிலின் ஏதாவது பண்ணுறதா இருந்தால் இதை பண்ணு அப்படி சொல்லி சமூகத்தில் உள்ள எல்லாரும் சேர்ந்து இப்ராஹிம் நபிக்கு எதிராக சதி திட்டம் தீட்டுகிறார்கள் அல்லாஹ் சூழ்ச்சியாளர்களுக்கெல்லாம் சூழ்ச்சியாளனாக இருக்கிறான் எதிரிகளுடைய சூழ்ச்சிகளை எல்லாம் வீணடிக்க செய்வான் ஏகத்துவவாதிகளுக்கெல்லாம் வெற்றியை தருவான் அந்த வெற்றியை இப்ராஹிம் நபி அலை சலாத்துடைய வாழ்க்கையில் எல்லாம் எப்படி கொடுக்கிறான் தெரியுமா

நீ இந்த கொள்கையை விட்டு விலகவில்லை என்று சொன்னால் உன்னை கல்லால் எரிந்து கொலை செய்வேன் பெத்த மகன் பார்க்க மாட்டேன் கொலை செஞ்சு போடுவேன் என்னை விட்டு தூரம் ஒதுங்கி போவேன்னு இப்ராஹிம் நபியா விரட்டுறாங்க வீட்டிலையும் இடம் இல்லை சமூகத்திலையும் இடம் இல்லை ஆட்சியாளர்கிட்ட இடம் இல்லை அந்த மனுஷன் என்ன பண்ணுவாரே அவர் ஒரு முடிவு எடுக்கிறார் என்ன முடிவு எடுக்கிறாருன்னா இஜ்ரத் போறண்டா பாமனூத்

எனக்கு போதுமானவன் என்று நபி இம்பி அலை செய்கிறார் அந்த செய்கின்ற நேரத்தில் இப்ராஹிம் குடும்பத்தில் தியாகம் வெளிப்படுது அவர்களுடைய தியாகம் வெளிப்படுகிறது அவர் போறாரு பக்கத்தில் ஒரு ஊருக்கு போய் தஞ்சம் புகுறாரு தஞ்சம் புகுந்த ஊர்ல ஒரு ஆட்சியாளன் இருக்கிறான் எப்படிப்பட்ட ஆட்சியாளன் அவன் கொமரு கண்டாலும் விட்டு வைக்க மாட்டான் விதவைகளை கண்டாலும் விட்டு வைக்க மாட்டான் திருமணமானவங்களை கண்டாலும் விட்டு வைக்க மாட்டான் சாரா அலை சலாம் அவர்கள் ரொம்ப அழகா வேற இருந்தாங்களா இவன் என்ன பண்றான் ஊருக்கு புதுசா ஒருத்தர் வந்து தஞ்சம் புகுந்து இருக்கிறாரு அவருடைய மனைவி எனக்கு வேணும் என்று ஓர்டர் பண்றான் அப்ப ஓர்டர் பண்ண நேரத்துல இப்ராஹிம் நபி அலை இந்த செய்தி எத்தி வைக்கப்படுது அவர்கிட்ட கேட்கிறாங்க மண் ஆதி இல்லத்தையும் மாக்க உங்களோட வந்திருக்கக்கூடிய இந்த ஆள் யாரு இந்த பெண்மணி யாரு என்று கேட்டோடனே இப்ராஹிம் நபி சொல்றாங்க கால உக்தி இப்ராஹிம் நபி அலேஸ்வரம் அந்த இடத்தை கடந்து செல்வதற்கு எது வழியோ அதை கையாள்வார்கள் கால உக்தி இது என்ற சகோதரி அப்படின்னாங்க பொண்டாட்டி என்று சொன்னா கணவன் இருக்கும் போது பொண்டாட்டி அடைய முடியாததுனால கொலை செஞ்சிருவாங்க இப்ராஹிம் நபிய அவர் ஏற்கனவே சொந்த ஒரு விட்டு இஜ்ரத் பண்ணிட்டு போனா அங்க இப்படி ஒரு பெண் பித்தன் வந்து அவன் வேற சோதனையை கொடுக்குறான் இவர் சொல்றாரு என்னுடைய சகோதரின்னு சொல்லி மனைவிக்கு சொல்றாங்க லா துக்கி ஹதீசி என்ன நீ பொய்ப்பிச்சிடாதே ஃபைன் நீ அக்பர் தூகும் அன்னக்கு உக்தி அவங்களுக்கு நான் நீ என்ற சகோதரி என்று சொல்லிட்ட வல்லாய் இன் அலல் அருளி மோமினன் வயிறு வயிறுக்கி என்னை முன்னை இந்த விட இந்த ஊரில் மூமினானவங்க யாருமே இல்லை அதனால் ஏதாவது பண்ணி போட்டுருவாங்க அதனால் சகோதரி என்று சொல்லிட்டேன் நீங்களும் அப்படியே சொல்லுங்கன்னு சொல்லி சொல்லி அனுப்புகிறாங்க அவன் வந்து சாராலை சாராத்த கூப்பிட்டு அனுப்புகிறான் வரணும் மறுக்க முடியாது இங்க வந்து ஆர்டர் கொடுத்தாலும் ஓடுறாங்க அங்க அப்படியெல்லாம் கிடையாது மன்னன் போட்டா வந்து சாரா அலை சலாத்துடைய தக்குவா அவர்களுடைய தியாகம் அவர்களுடைய தொழுகை அவர்களுடைய ஈமானுடைய பலம் என்ன நிறுவக்கூடிய விதத்தில் அல்லாஹூ ரபுல் ஆலம் இந்த சம்பவத்தை நிகழ்த்திறான் அவன் வந்து கூப்பிடுறான் சாரா அலை தகாத உறவுக்காக வேண்டி அவன் வற்புறுத்துறதுக்காக தயாரா இருக்கிறான் பக்காம இலையா சாராலை சாத்தை நோக்கி அவன் வருகிறான் இவங்க என்ன பண்றாங்க தெரியுமா பக்காம தவல்லஹு வத்து சல்லி உழு செய்து தொழக ஆரம்பித்து விட்டார்கள் சாரலை சொல்ல நம்ம பெண்கள் இந்த மாதிரி ஒரு கட்டத்தில் மாட்டிக்கொண்டா அல்லாவே மாட்டிக்கொண்டுட்டேனே என்னதான் நடக்க போகுதோ தெரியலையே என்ன புருஷன் வேற பக்கத்தில் இல்லையே கூக்குரல் இடுவாங்க அவங்க கவலைப்படுவாங்க தலை சுற்றி நிற்பாங்க

ஏண்ட கணவருக்கு தவிர என்னுடைய கற்பை நான் வேறு எவருக்கும் பறி கொடுக்காத ஒருத்தியாக நீ என்னை பார்த்திருந்தால் இப்படி சுத்தம் என்று பாருங்க எப்படி தைரியம் என்று பாருங்க எப்படி தக்குவாட பேச்சு என்று பாருங்க சொல்லிட்டு அலையல் காஃபிர இந்த காஃபிரை என் மீது சாட்டி விடாதே இறைவா அவன் என்ன தொடக்கூடாது தானே கருத்து சொல்றாங்க அவன் அப்படியே கீழே விழுறான் கீழே விழுந்து சும்மா வேற இல்ல வலிப்பு மாதிரி கால் கையெல்லாம் உதருது வலிப்பு நோய் வந்தா உதருமே அந்த மாதிரி உதருது எல்லாம் நுணுக்கங்க நுணுக்கம் மார்க்கத்துல நுணுக்கத்தை பாருங்க இப்ராஹிம் நபிட வயசு தானே ஏகத்துவம் அவங்களுக்கு ஏத்தி தானே வச்சிருப்பாரு எவ்வளவு நுணுக்கம் வேண்டாம் அரசண்ட அறைக்கு ஒரு பெண்மணி போய் போயிருக்கிறாங்க இந்த வலிப்பு நோயில் அவன் செத்து போனான்டா யாரு கொலை செஞ்சதா பழிவிழும் இவங்க கொலை செஞ்சதா பழிவிழும் விடுவாங்களா உயிராபத்தும் உடனே திருப்பி துவா கேட்கிறான் நான் தான் இவனை கொண்டு விட்டேன் என்று என் மேல பழி போற்றுவாங்க எனவே அவனை சாகடிக்காம பார்த்து உடனே அவன் சரியாகுறான் எவ்வளவு ஒரு இஹ்லாசான ஒரு பெண்மணியாக அவங்க இருந்திருந்தான் இந்த துவா உடனே உடனே கபில் ஆகுதுன்னு என்று பாருங்க உடனே கொடனே கபில் கபல் ஆகுது சரியாகிறான் மீண்டும் வர்றான் மீண்டும் இதே மாய்த்துவான் மீண்டும் வலிப்புமாய் வருது மீண்டும் செத்து தடவை நடக்குது மூணாவது தடவை இயலாமா அவனே சொல்றான் வல்லாஹி மா அரச்தும் இலைய இல்ல சைத்தானா கிட்ட அல்ல கைகள் இருக்குமே அந்த அல்ல கைகளுக்கு சொல்றாரு அள்ள கைகளா என்கிட்ட நீ அனுப்பி இருக்கிறது ஒரு ஒருத்தியாவும் அனுப்பி இருக்கிறியா அவன் வாய துறந்தான் எனக்கு உதருது என்னடா நீ அனுப்பி இவங்களை கொண்டு போய் இப்ராஹிம் கிட்ட ஒப்படைச்சிருங்க பதிலாக நான் தப்பா நடந்து கொள்ள முயற்சி செஞ்சேன் இல்லையா அதுக்கு பரிகாரமாக ஒரு நன்கொடையாக அன்னை ஆஜர் அலை சலாம் அவர்களை தானே இருந்தாங்க அவர்களை அன்பளிப்பாக கொடுத்து அனுப்பிவிடு தான் ஆஜர் அலை அன்பளிப்பாக கிடைக்கிறாங்க இப்ராஹிம் நபி கிட்ட வந்து அவங்க சொல்றாங்க இப்ராஹிம் அவர்களே என்ன நடந்துச்சு தெரியுமா இப்படி நடந்துச்சா இப்படி கேட்டனா இப்படி துவா செஞ்சனா இப்படி ஆயிடுச்சு அவன் வந்து உதர ஆரம்பிச்சுட்டான் அவன் செத்து போற அளவுக்கு தடுமாறினான் என்று சொன்ன உடனே இப்ராஹிம் நபி அலி இஸ்லாம் சந்தோஷப்பட்டாங்க நம்ம புருஷனாக இருந்தா என்னடி சொல்ற உன்னை முழுசா நம்பவும் முடியல நம்பாமலும் முடியல ரெண்டும் கெட்ட நிலையில் என்ன தள்ளி விட்டியே என்று சொல்லுவாங்க அந்த இப்ராஹிம் நபியுடைய கணவனாக அவருடைய அண்டர்ஸ்டாண்டிங் மனைவியாக அவனோட அண்டர்ஸ்டாண்டிங் எப்படி இருந்துச்சுன்னு பாருங்க புரிந்துணர்வு கணவன் மனைவியை புரிந்துணர்வு இது வந்து இந்த வரலாறில் பாக்குறோம் அன்பிற்குரியவர்களே அல்லாஹ் தலா சொல்றான் யா ஐ வல்லதின் ஆமனு இஸ் சபரி வஸ்தலா நீங்கள் உதவி நாடுவதாக இருந்தால் பொறுமை மூலம் நீங்கள் அல்லாஹ்விடம் உதவி நாடுங்கள் தொழுகை மூலம் அல்லாஹவின் உதவியை நாடுங்கள் பொறுமை மூலமும் தொழுகையின் மூலமும் அல்லாஹ்வின் உதவியை நாடிய முன்மாதிரி மிக்க ஒரு தியாக சிம்மலாக இருந்தால் அன்றை சாரா அலை சலாம் இருந்தார்கள் கணவனுடைய கொள்கைக்காக வேண்டி நாடு துறந்து போறாங்க அது மாத்திரமா ஒரு அரசனுடைய சவாலுக்கு சோதனைக்கு உள்ளாகுகின்ற நேரத்தில் கூட கணவனுக்கு பழி சொல்லவில்லை சொல்லவில்லை ஏயா தான் இது எனக்கு ஆட்சி உண்ட கொள்கையை மட்டும் நான் ஏத்துக்கொள்ளாம இருந்தா இப்படி மரணத்தின் வாசலுக்கு நான் போயிட்டு வந்திருப்பேனா என்ன கற்பு பறிப்போ இருக்குமே நீயும் வேணாம் அவட கொள்கையும் வேணாம் என்று ஓடல தன்னுடைய கணவனுக்கு பக்கபலமாக நின்றார்கள் இறை அச்சத்தை வெளிப்படுத்தினார்கள் அவங்க மாத்திரமா நன்கொடையாக அன்பளிப்பாக ஒரு அடிமை பெண் இப்ராஹிம் நபி அலை சலாம் அவங்களுக்கு கிடைத்தாங்களே அந்த அன்னை ஹாஜரா அலை சலாம் அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு தியாக பெண்மணி தெரியுமா அந்த பெண்மணி செய்த தியாகத்தையும் நபிகள் நாயகம் சல்லா அலை சொல்றாங்க இஸ்மாயில் அலை ரொம்ப நீண்ட நெடுங்காலத்துக்கு பிறகு இப்ராஹிம் நபி அலி சலாத்துக்கு ஒரு மகனாக பிறக்கிறார்கள் இஸ்மாயில் அலிசலாத்துக்கு ஹாஜரா சலாம் அவர்கள் பாலூட்டி கொண்டு இருக்கிற நேரத்தில் இப்ராஹிம் நபியோட வாழ்க்கையே சோதனை தானே அல்லாட ஓடர் வருது ரெண்டு பேரும் போய் காபத்துல்லா வளாகத்தில் போய் விட்டுட்டு வரணும் அந்த ஊரில் பள்ளத்தாக்கில் போய் விட்டுட்டு வரணும்னு ஓடர் அப்போ இவர் என்ன செய்கிறாரு கூட்டி கொண்டு போறாரு காபத்துல்லாவில் மேற்கு பகுதியில் ஜம்சம் கிணத்துக்கு பக்கத்தில் ஒரு மரணம் அந்த நாளில் இருந்துருக்குது அந்த மரத்து கிட்ட இவங்களை விட்டுட்டு அவர் என்ன செய்கிறாரு தண்ணி பை ஒண்டை வைக்கிறாரு பேரிச்சம்பலம் கொஞ்சத்தை வைக்கிறாரு ரிட்டர்ன் போகிறாரு பேசவும் இல்லை திரும்பவும் இல்லை ப தபியத் ஹு உம்மு உஸ்மாயில் ஹும் இஸ்மாயில் அவரை பின்தொடர்ந்தார் ஃபகாலத்யா இப்ராஹிம் ஐந ததுஹப் இப்ராஹிமே எங்கே போகிறீங்க ப தத்ருக்கனா விஹாதல் வாதில்லதி லை சபீஹி என்று சொல் எந்த மனிதருமில்லாத இந்த பள்ளத்தாக்கிலே எங்களை தனியாக விட்டுவிட்டு நீங்கள் எங்கே செல்கிறீர்கள் வலா செய்யும் எந்த ஒரு பொருளும் இல்லை எந்த மனிதரும் இல்லை இந்த பாலடைந்த விவசாயத்துக்கு தகுதி இல்லாத பாலைவனத்தில் எங்களை விட்டு செல்கிறீர்களே எங்க தான் போறீங்க என்று கேட்ட நேரத்தில் இப்ராஹிம் நபி அலை சலாம் பதில் சொல்லவில்லை மௌனமாக இருக்கிறார்கள் மீண்டும் மீண்டும் அன்னை ஆஜர் அலை சலாம் அவர்கள் கேட்கிறார்கள் பதில் சொல்லவில்லை மௌனமாக இருக்கிறார்கள் மனைவி புரிஞ்சு கொள்றாங்க என்ற கணவன் ஏகத்துவவாதி என்று தெரியும் கணவண்ட தியாகமும் தெரியும் அல்லா சொன்னா பொண்டாட்ட சொல்லு உம்மாட சொல்லு வாப்பாட சொல்லு குடும்பத்திட சொல்லு ஊருட சொல்லு எவற்ற சொல்லும் நிக்காது தெரியும் அதனால் தான் எனமோ வருது போல பேசுறாரு இல்லை மனுஷன் என்னன்னு தெரியலண்டு அவங்க கேட்கிறாங்க ஆல்லா உள்ளதி ஆமர கபி ஆதா இப்ராஹிம் அவர்களே அல்லாஹ் தான் இப்படி உங்களுக்கு கட்டளை இட்டானா என்ன பாலவனத்தில் விட்டுட்டு போகணும் என்று அல்லாட ஓடரா அப்படி கேட்ட நேரத்தில் நாம் என்று மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒத்த வார்த்தை இப்ராஹிம் நபி அலிசலாம் அவர்கள் சொல்கிறார்கள் விட்டுச் செல்கிறேன் என்ன சொன்னாங்க தெரியுமா இதன் சும்மா அப்படியா எங்களுக்கு எந்த அப்படியே அல்லா எங்களை கைவிட மாட்டான் என்று திரும்பி வராங்க நீங்க போக நாங்க பார்த்துக் கொள்றோம் நம்ம பொண்டாட்டி மகளை கொண்டு போயிட்டு முந்நூறு கிலோமீட்டர்ல எங்கேயாவது ஒரு பாலை போயிட்டு விட்டுட்டு வந்தா என்ன சொல்லுவா தெரியுமா உன்னை கல்யாணம் கட்டினத்துக்கு நான் பற்ற பாட்டு இருக்குதே வாழ்க்கை பூரா பட வேண்டியதா இருக்குது கொள்க கொள்க கொள்கைண்டு அலைறிய வீட்டை பாத்தியா ஏங்கர் வாங்கி தந்தியா ரத்திய வாங்கி தந்தியா கீரி சம்பா வாங்கி தந்தியா உடுப்பு வாங்கி தந்தியா மேக்கப் சட்டை வாங்கி தந்தியா அது ஹராம் என்கிறாய் இது ஹராம் என்கிறாய் கத்தம் பாத்தியா கந்தூரி தட்டு தாயத்து தகடு பில்லி சூனிய மேவல் கந்திருஷ்டி எதை நம்ப வேண்டாம் என்று சொல்கிறாய் என்ன வாழ்க்கடா இது என்று கேட்போம் ஆனால் ஆஜரா அலை அவர்கள் எப்படி இருந்தாங்க அல்லாட ஓடரா நீங்க போயிட்டு கொண்டே இருங்க அல்ல எங்களை பார்த்துக்கோங்க வார்த்தையில லேசா இருக்குங்க செயல்படுத்துறது லேசா எந்த மனிதரும் இல்லை எந்த ஒரு பொருளும் அந்த பாலைவனத்தில் இல்லை இப்படி லேசாக விட்டுட்டு போய் இவங்க மறைஞ்சு இவங்க கண்ணுக்கு தெரியாத ஒரு இடத்துல வந்து இப்ராஹிம் நபி அலை ஒரு துவா கேட்குறாங்கப்பா அந்த துவாவை நினைக்கும் போது கண்கள் கண்ணீர் வடிக்கின்றன என்ன துவா கேட்டாங்க ரப்பனா இன்னி அஸ்கந்து மின் துர்ரியத்தி பிவாதின் غير ذي زرع عند بيتك المحرم இறைவா என்னுடைய குடும்பத்தாரை எந்த விவசாயத்துக்கும் தகுதி இல்லாத ஒரு நிலத்திலே பாலை வளத்திலே ஒரு பள்ளத்தாக்கிலே நான் விட்டுட்டு வந்துட்டேனே புனித மிக்க ஆலயத்தில் நான் விட்டுவிட்டு வந்துட்டேனே ரப்பனா லி யுகீமு ஸலாத எதுக்காக தெரியுமா கியாமத் நாள் வரைக்கும் வரக்கூடிய மக்கள் ஏகத்துவத்தின் அடிப்படையில் அல்லாஹுவை மாத்திரம் தொழ வேண்டும் என்பதற்காக நான் விட்டுட்டு வந்தேன் ஃபஜ் அல் அஃப் இதத்தும் மினன் அஃப் இதத்தும் இறைவா மனிதர்களுடைய பார்வை அவர்களுக்கு அன்பு காட்டக்கூடிய விதத்தில் அவர்களை நோக்கி திருப்பி விடு வருஷுக்கும் மினஸ் சமராத்தில் ஆல்ஹும் எஸ் குருல் அவர்கள் நன்றி செலுத்துவதற்காக கனி வகைகளை கொடுத்துவிடு என்ன தான் அவர் ஈரமில்லாத உள்ளவன் நினைச்சீங்களா இப்ராஹிம் நபி கல்லஞ்சியக்காரர் நினைச்சீங்களா பொண்டாட்டியம் புள்ளையும் பாலைவனத்தில் விட்டுட்டு வாரத்துக்கு அவர் கல்லஞ்சக்காரர் அல்ல அப்படி கொஞ்ச பேர் நினைச்சிருவாங்கன்றதுனாலயோ அல்ல இந்த துவாவை சொல்ல வைக்கிறான் அவர் வந்து ஒளிஞ்சி ஒரு இடத்துல விளங்காத ஒரு இடத்துல இருந்து அழுது துவா கேட்கிறார் இறைவா ரொம்ப கஷ்டப்படுறாங்களோ தெரியல நீ சொன்ன ஒரே காரணத்துக்காக உன்னுடைய மார்க்கத்துக்காக என்னுடைய குடும்பத்தை அடகு வைக்க சொன்னாலும் நான் அடகு வைப்பதற்கு தயார் என்று சொன்ன ஒரு மாமனிதர் இப்ராஹிம் நபி அலை அவர்கள் ஈரம் உள்ளம் கொண்டவர் தான் குடும்பத்தை கூட அல்லட மார்க்கத்துக்காக அடகு வைக்க தயாரானார் அந்த குடும்பம் எப்படி மார்க்கத்துக்காக எங்களை அடகு வைக்கிறீங்களா புருஷனை நான் விமர்சிக்க மாட்டேன் ஏச மாட்டேன் திட்ட மாட்டேன் பச்சை குழந்தைய பால் குடிக்கிற குழந்தைய பாலை வனத்தில் விட்டுட்டு போறிய படுபாவி என்று சொல்ல மாட்டேன் ஏனென்றால் அவர் செய்வது அல்லாஹுவின் பணி அவர் செய்வது ஏகத்துவத்தின் பணி அவர் செய்வது இந்த மார்க்கத்தின் பணி அதுதான் தலையாய பணி அதை நிலைநிறுத்தினார்கள் ஏன் தெரியுமா தொழுகை அப்துல் நேர்ச்சை வணக்கங்கள் என்னுடைய வாழ்வு என்னுடைய மரணம் வாழ்க்கை உலக சுகபோகங்களை நோக்கி சாயமாட்டேன் சென்டிமெண்ட் எல்லாம் மார்க்கத்துக்கு குறுக்க எனக்கு வந்து நிற்காது என்று நின்றார் ஒரு மாமனிதர் அந்த மாமனிவுக்கு துணை புரிந்தார்கள் அவருடைய இரண்டு சாரா அலை சலாம் அவர்கள் ஹாஜர் அலை சலாம் அவர்கள் அந்த இரண்டு பெண்மணிகளும் வீர பெண்மணிகள் தியாகம் செய்த பெண்மணிகள் இந்த சமூகத்துக்கு முன்மாதிரி மிக்க பெண்மணிகளாக இருக்கிறார்கள் அன்பிற்குரிய சகோதரிகளே தாய்மார்களே உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் இந்த உலகத்திலே வீணாக கழித்து விடாதீர்கள் உங்களுடைய கணவன்மார்கள் இந்த மார்க்கத்துக்காக தியாகம் செய்தால் பக்க பலமாக நில்லுங்கள் அவர்களுக்கு ஒத்தாசை புரியுங்கள் உதவி செய்யுங்கள் வரக்கூடிய சோதனைகளை பொறுத்து கொள்ளுங்கள் சபர் செய்யுங்கள் உங்களுடைய வாழ்க்கை இந்த துனியா வாழ்க்கை அல்ல மறுமைதான் உங்களுடைய இலக்கு என்று உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அமைத்துக் கொள்ளுங்கள் அப்பதான் இந்த உலகத்திலும் நீங்கள் வெற்றி அடைவீர்கள் மறுமையிலும் வெற்றி அடைவீர்கள் இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு குடும்பம் இப்ராஹிம் நபியுடைய குடும்பம் அந்த தண்ணீர் தேடி ஹாஜர் அலை சப்பா மருவலை ஏழு தடவை ஓடினாங்க அந்த மலைக்கு மேல இருந்து எங்க சரி ஒரு இடத்துல விளங்குமா யாராவது ஒரு கூட்டம் வருவாங்களா அவங்கள பார்த்து என்ன சரி ஒரு தண்ணி ஏதாவது எடுத்துக்கொள்ளலாம் முயற்சி செய்கிறாங்க முடியல யாருமே இல்ல கடைசியில் ஏமாந்து போய் அந்த மலைக்கு மத்திய பக்கத்திலே உட்கார்ந்து கொண்டு இருக்கிறாங்க புலம்புறாங்க யாரும் ஹெல்ப் பண்றதுக்கு இல்லையா யாராவது வர மாட்டாங்களா யாரோ பேசுற மாதிரி சத்தம் கேட்குது என்ன சத்தம் யாரோ பேசுற மாதிரி இருக்குதா பார்த்தா உண்மையிலே ஒருத்தர் பேசி இருக்கிறார் யாரு பக்கத்துல ஒரு மலக்கு வந்து பேசுறாரு அந்த ஆதார் அலிசலாம் அவங்க சொல்றாங்க மலக்கு ஒருத்தரா நீங்க பேசுறீங்க இறைவனுடைய தூதர் ஒருத்தரா ஆமா இறைவனுடைய தூதர் ஒருத்தர் தான் என்ன வேணும் உங்களுக்கு தண்ணியா வேணும் பயப்படாதீங்க வானவர் வந்து சொல்கிறார் நீங்களும் உங்களுடைய சந்ததியும் ஒருபோதும் நீங்கள் நினைக்கக்கூடிய விதத்தில் இந்த இடத்தில் அழிய மாட்டீர்கள் நீங்கள் இந்த பள்ளிவாசலை அந்த பணி உங்களுடைய சந்ததிகள் மீது சுமத்தப்பட்டுள்ளது என்று சொன்ன உடனே விளங்குதா இப்போ உயிர் போவாது வாழை தான் போகிறோம் என்ற நம்பிக்கையை கொடுத்தாச்சு தண்ணி கேட்குறாங்க வானவர் தன்னுடைய ரெக்கைகளால் அல்லது அறிவிப்பாளர் சொல்கிறார் தனது கால்களால் பூமியை நிலத்தை குத்த தோண்ட அந்த இடத்திலே தண்ணீர் பீரிட்டு கொண்டு வந்தன உடனடியாக ஆஜரலை செய்யலாம் அவர்கள் தண்ணீரை சேகரித்துக் கொள்கிறார்கள் தனது தண்ணீர் பைக்குள் தேவையான அளவு தண்ணீரை பருகுகிறார்கள் இன்னும் தண்ணீர் பீறின்று கொண்டு வருகின்ற நேரத்தில் உடனடியாக சைக்கினை செய்து போதும் போதும் நில்லு நில்லு என்ற மாதிரி சைக்கினை செய்து அந்த கிணத்துக்கு சொல்ல அந்த தண்ணீர் விட்டது நபிகள் நாயகம் என்ன சொன்னாங்க தெரியுமா எர் ஹமுவாஹு இஸ்மாயில் இஸ்மாயிலின் தாயாருக்கு அல்லாஹ் அருள் புரியட்டும் லவ் தரக்க க இந்த ஜம்ஸமை மட்டும் சும்மாவே விட்டு விட்டு இருந்தாங்கன்னு சொன்னா லவ் லம் தாரிப் மின் மினல் மாயி அல்லது அதிலிருந்து வரக்கூடிய தண்ணீரை அவங்க கட்டுப்படுத்தாமல் அனல் கட்டாம விட்டுட்டாங்கன்னு சொன்னால் லஹானா ஸம் ஜமு ஐ அந்த ஜம்ஸம் என்பது தண்ணீரே இல்லாத வறண்டு கிடக்கக்கூடிய பச்சை பாலை வனத்திலே ஓடுகின்ற ஒரு நதியாக மாறியிருக்கும் என்று நபிகள் நாயகம் கண் முன்னுக்கு அற்புதங்கள் அருட்கொடைகளை அனுபவித்த ஒரு குடும்பம் அந்த குடும்பத்தில் தியாகத்தை நினைச்சுதான் பெருநாளை கொண்டாடுறோம் உலகத்தை நோக்கி சாந்தி இந்த வாழ்க்கையை கேள்விக்குறி ஆக்கிறாதீங்க உலகத்தில் நிறைய கவர்ச்சிகள் வரும் சாப்பாடு உறக்கம் ஆடம்பரம் பகட்டு பெருமை வீணான பேச்சுக்கள் இதுதான் உலகத்தில் யதார்த்தமாக இருக்கிறது அதை தூக்கி கடாசுங்க அல்லாட மார்க்கத்துக்காக வாழுங்க அல்லாட மார்க்கத்துக்காக உங்களுடைய உயிர் போகணும் அல்லாக்காக நீங்க வாழணும் அதுக்காக கண்டறிந்த மாதிரி நடந்து கொள்றது இல்ல குருவான் அதீஸ் நமக்கு அதுக்கு வழிகாட்டி இருக்கிறது நிம்மதியாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக அல்லாவை நினைத்தவர்களாக அல்லாவுக்கு கட்டுப்பட்டவர்களாக இந்த உலகத்தையும் அனுபவித்தவர்களாக எங்களுக்கு வாழலாம் இந்த மார்க்கம் அப்படிப்பட்ட அழகான ஒரு வாழ்க்கையை நமக்கு கற்று அந்த வாழ்க்கையை நானும் நீங்களும் மாற வேண்டும் தியாகம் செய்தது இப்ராஹிம் நபி அவருடைய இரண்டு மனைவிமார்களான சாரா அலை இஸ்லாமும் ரெண்டு பேரும் சேர்ந்துதான் இந்த அளவுக்கு இப்ராஹிம் நபிய ஒரு தியாக புருஷனாக மாற்றுவதற்கு துணை புரிந்திருக்கிறார்கள் என்ற செய்தியை இன்றைய உரையின் நசியத்தாக பதிவு செய்து கொண்டு மறுமையிலே வெற்றி பெற வேண்டும் என்றால் அந்த ஏகத்துவ குடும்பத்தின் முன்மாதிரிகளை நாம் நம்முடைய வாழ்க்கையில் பின்பற்ற வேண்டும் என்பதையும் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன்